வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து இப்போ வந்து நாவல் பழ சீசன் வந்து முடியுது. இது என்னுடைய வீட்டில் வந்து வீட்டு கறியோடு நிற்கிற ஒரு நாவல் மரம் நல்லா பழுத்திருக்கு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. எனக்கு இன்றைக்கு தான் நேரம் கிடைச்சது பிடுங்கி சாப்பிட்றதுக்கு. சீட்டுக்கு மேலே கூரைக்கு மேலே ஏறித்தான் பிடுங்கி இருக்கிறானே. இந்த பக்கமும் இருக்குது நிறைய. ஒரு கொஞ்சம் பிடுங்கி சாப்பிடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல இனிப்பாயும் இருக்குது. ஏறுறதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஓகே, ஓட்டுக்கு மேலே தானே ஏறி வந்தாச்சு. உண்மையில் நல்ல ஒரு டேஸ்டான பழம். ஐயோ, இனி வந்து நாவல் பழ சீசன் வந்து முடிகிற காலம் வந்துட்டுது. எங்கேயாவது ஓர் இரண்டு மரங்கள் வந்து பிந்தி பூக்கிறது வந்து பழங்களாக இருக்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் ஒரு சூப்பரான பழம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து போகங்களுக்கு கிடைக்கிறது, இயற்கை தந்த கொடை. ரைட், இந்த டைமில் வந்து இதை சாப்பிடாம விடுறது நம்மளில் உள்ள பிள்ளை. இதில் நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. இந்த விதையையும் நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், நாவல் பழத்தையும் சாப்பிடலாம். விதையை வந்து காய வச்சு கோப்பி அடித்து டீ தூளாயும் பயன்படுத்தலாம். ரைட், அப்போ கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் மரங்களை படைச்சது மனுஷனுக்கும் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பிரியோசனப்படுத்தவும் அதை அழித்திடாமல் பாதுகாத்து மனிதன் தன் வாழ்நாளில் வந்து அதை பயன்படுத்துறதுக்கு தான் மேலே படைச்சது. உங்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்க லீவு நாட்களில் வந்து இப்படியான விஷயங்களை வந்து தவற விட்டுறாங்க. Thank you.